வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அன்னைக்கு கீரை பாத்தியை ஃபுல்லாக சுத்தம் பண்ணியாச்சு. இருக்கிற கீரையெல்லாம் அறுவடை செஞ்சு 5 கட்டு வந்துச்சு, எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கீரை நடு நடுவில் இருக்குது, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணிவிட்டு கங்குன் கீரை ஸ்டார்டிங்கில் போட்டிருக்கிறோம் பாருங்கள், அதுதான் கங்குன் கீரை. அதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து தக்காளி செடி அங்கங்கே வளர்ந்துருக்குது. பசலி விதை போட்டிருந்தோம், அதுவும் வளருது. அதனால் இந்த பாத்தியில் என்ன போட முடியும்னு பார்க்குறோம். பாதிக்கு தான் விதை போட முடியும், ஏன்னா தானாகவே முளைச்ச தக்காளி செடி இருக்குது. அதை எடுத்து வேறு பாத்திக்கு மாற்றினோன்னா கண்டிப்பாக இப்போ வெயில் அதிகமாக இருக்குது, அந்த தக்காளி செடியெல்லாம் செத்துரும். அதனால் இதே பாத்தியில் இருக்கட்டும்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ இந்த பாத்தியில் கங்குன், பசலி, தக்காளி செடி இதெல்லாம் அப்படியே இருக்கும். கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா அதில் இன்னும் கொஞ்சம் கங்குன் விதை வாங்கிட்டு வந்திருக்குறோம், அதை போட்டு விட்டுடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். இப்போ அந்த பாத்தியில் இருக்கிற தேவையில்லாத கீரையெல்லாம் புஷ்பா தான் சுத்தம் பண்ணிகிட்ருக்குறாங்க.
இங்கே தக்காளி செடி இருக்குது, ஒரு குரூப் இருக்குது, எல்லாம் காஞ்சி தான் இருக்குது. ஆனாலும் காய் காய்ச்சி பழுத்துருக்குது.
இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு குரூப்பாக ஒரு தக்காளி செடி இருக்குது.
இங்கே
அதெல்லாம் பார்த்திங்கன்னா காஞ்ச மாதிரி இருக்குது, அதில் காய் காய்க்குது.
குட்டி குட்டியாக இருக்குது.
இப்போது 2-3 தக்காளி பழமும் அதில் இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது.
தொட்ட உடனே கீழே இங்கே பாருங்க, கீழேயும் கிடக்குது 2-3 காய்.
அது என்ன பண்ண முடியும்னு தெரியல, ஆனாலும் நான் அதை எடுத்துக்கிட்டேன்.
3 தக்காளி, குட்டி தக்காளி.
இங்கே பாருங்கள், குட்டி தக்காளி.
அதை வச்சு ஒரு ஆம்லெட் போடலாம்.
இது வந்து ஹைப்ரிட் தக்காளி.
இந்த
இதில் வந்து அவரைக்காய் காய்ச்சிருக்குது. இது வந்து குத்து அவரைன்னு சொல்கிறாங்க, கொடி கிடையாது. அதனால் கீழே அப்படியே தரமட்டத்தில் இருக்குது. அவரைக்காய் நல்லாவே வந்துருந்துச்சு, ஒரு சிலது பூச்சியாக இருக்குது அதில். இப்போ இது கொஞ்சம் மருந்தடிச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த பாத்தியில் இருக்கிற மிச்ச கீரையை நான் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி நம்ம கீரையை கடைஞ்சிடலாம். இதோட இந்த கீரை முடியுது. அவரைக்காவும் கொஞ்சம் இருந்துச்சு, தக்காளி கொஞ்சம் இருந்துச்சு. இப்போ சமையலுக்கு இந்த கீரையை நான் கொடுத்துருவேன், அவ்வளோதான்.
இன்னைக்கு விதை போட போகிறோம். இங்கே பாருங்கள், பாவக்காய் விதை, பீக்கங்காய், 2 பாவக்காய், புடலங்காய். இதுதான் இந்த கொடி கட்டி வச்சிருக்கிறோம் ரெடியாக. பந்தல் போட்டிருக்கிறோம், அதில் போட போகிறோம். பீக்கங்காய் 2 பாவக்காய் இருக்குது.
இதான் பாவக்காய், அதை போடுங்க.
க்ளீன் பண்ணி அதை எப்படி மருந்து போட்டு வச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா?
ம்.
அவ்வளோ சுத்தமாக இருக்குது.
ஒரு பாக்கெட்ல எத்தனை இருக்குது? 18 குச்சி இருக்குது. பாவக்காயில் எத்தனை விதை இருக்குதுன்னு பார்ப்போம். 1 2 3 4 5 7 8 9 10 11 12 13 14 15 16 17 19 20 21 22 23 24 25 26 27 28 35 விதை இருக்குது.
அப்போ ஒரு குழிக்கு ரெண்டு போடலாம். புஷ்பா, ஒரு குழிக்கு ரெண்டு போடுங்க.
வாங்க. ஆ புஷ்பா.
புஷ்பா, ஒரு குச்சி எடுத்து ஸோ லைட்டாக அப்படி பண்ணி விட்டு இப்போ மூடி, திருப்பி மூடிடுங்க. மூடி விதையை சொருகி விடுங்க உள்ள. அதே மூடுங்க.
எடுத்துக்கோங்க. ஜபம் பண்ணிக்கோங்க.
எப்போவுமே விதை போடுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு போட்டால் நமக்கு மனசுக்கு நிம்மதி. அது நல்லா விளையுதோ இல்லையோ கடவுள்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம், அது ஆசீர்வதிப்பாருன்னு நம்பிக்கையில் ஜெபம் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ விதைய போட போகிறோம்.
ஒன்றா ரெண்டா ஒரு இதுக்கு
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
நான் போடுறேன் எப்படின்னு சொல்லுங்க.
இது பாரு பாரு பாரு, புஷ்பா போடுறது பாரு. அடுத்து
ரெண்டா இந்த மாதிரி ஒன்று. ஓகே,
இந்த பக்கம் ஒன்று.
இந்த பக்கமா
ம், மண்ணை கொஞ்சம் கிளீன் பண்ணிட்டு வைக்கணும். சொரணும் மண்ணை. மண்ணை கொஞ்சம் நல்லா சொரண்டிடணும்.
மறுபடியும்
இந்த இது மாதிரி.
இந்த 2 ரோ ஃபுல்லா பாவக்காய் போட்டாச்சு. அடுத்தது பீர்க்கங்காய் போடுறோம். விதையை கட் பண்றேன். இங்க பாருங்க, இது விதை வந்து கருப்பா இருக்கு. இது நம்ம அந்த குச்சி வச்சு மாட்டுறதுக்கு. இப்போ இங்க வந்து இந்த 2 இதுக்கும் பீர்க்கங்காய் விதை போட போறேன். 44 விதை இருக்குது. விதை வெட்ட போறேன். புடலங்காய் இது ரெண்டும், அது ரெண்டு பாவக்காய், இது ரெண்டு பீர்க்கங்காய், இது ரெண்டு புடலங்காய் எல்லாம் வச்சாச்சு. இப்போ கயிறு கட்டணும். இதுக்கு இன்னும் கட்டி முடிக்கல, பாதி வேலையா நிக்குது. இதை முடிச்சிட்டோன்னா பந்தல போட்டோன்னா இப்போ தண்ணி ஊற்றிடலாம், உயிர் தண்ணி.
எங்கேயுமே பந்தல் போடல.
இந்த வாட்டி கொஞ்சம் மருந்து அடித்து காப்பாற்றுவோமா? ஏன்னா போன வாட்டி ஃபுல்லாக சொத்தையும் அழுகலுமா ஆயிடுச்சு, ஒன்றுமே எடுக்கலை. இது கொஞ்சம் மருந்து, ஏன்னா இங்கே மழை அதிகமாக இருந்தால கண்டிப்பாக பூச்சி வருது, வேற வழியே இல்லை.
தண்ணி ரொம்ப கழுவ, ரொம்ப அடிச்சா கழுவிட்டு போயிடும்.
சும்மா நனைச்சி விட்டா போதும்ல.
ம், நல்லா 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 பூவாக நல்லா ஒரே இடத்துல அடிக்காமல் பூவாக நினச்சி விடு. இன்னும் கொஞ்சம் அடிமா. ஆ, போதும். ஆ.
முருங்கை மரத்துக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வந்திருக்கிறோம். பெருங்காயம், கட்டி பெருங்காயம். இது ரொம்ப நாளாக காய் காய்க்க மாட்டேங்குது, பூ வரல இந்த மரம். அதுக்காக ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, இதை பெருங்காயத்தை வந்து கட்டி அந்த வேரில் சுற்றி சுற்றி வைக்க சொல்லி. அதை இன்னைக்கு செஞ்சு பார்க்க போகிறேன். 5-6 இடத்துல வைக்க சொல்லியிருக்கிறாங்க.
நாலு திசையில் நாலு, வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு.
5 அதெல்லாம் சொல்ல, வடக்கு தெற்கு மேற்குலாம் சொன்னாங்களா? நான்
இதெல்லாம் நான் சொல்கிறேன், அசியூம் பண்ணுறேன்.
வேருக்கு கீழே சும்மா போட்டு மூட தான் சொன்னாங்க.
இந்த முருங்கை மரம் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இது வரைக்கும் காயே வரல. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறோம். சரி, இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் நல்லா காய் காய்க்கும்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த முருங்கை விதையை கொடுத்த ஆண்டி உயிரோடு இல்லை.
அங்கே தான் ஏற்கனவே ஒன்று வச்சுருக்கேன்.
அவங்க ஞாபகமாக தான் இந்த மரத்தை பாதுகாப்பாக நான் வச்சுருக்கிறேன். தோட்டத்தில் 5-6 மரம் வச்சுருக்கிறேன். இதை அந்த ஆண்டி சாவறதுக்கு முன்னாடி என்கிட்ட இந்த விதையை கொடுத்து, நீ போய் தோட்டத்தில் போடுமா, நல்லா வளரும், பெரிய பெரிய காய் இது, அதனால் நீ கண்டிப்பாக இதை வளர்த்து எடுக்கணும். நாங்கள் அதே மாதிரி நாங்கள் வளர்த்துட்டோம். அவங்க ஞாபகமாக நம்ம கூட இந்த மரம் இருக்குது, இந்த தோட்டத்தில் காய் காய்க்கும்னு நம்புகிறேன்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம்.
நல்லா நல்லா ஃபுல்லாக ஊற்றி விட்ருங்க.
பூ வாங்கல ஊத்துறேன், அவ்வளோதான்.
இந்த செடியை பார்த்தீங்களா, ட்ரிம் பண்ணி ஷேப் பண்ணி விட்டுட்டு போனார் ஒருத்தர். நல்லா இப்போ பீகாக் மாதிரி ஷேப் வந்துருச்சு. இப்போ இலைலாம் வந்து பூ வந்ததுக்கு பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. அப்படியே பீகாக் தோகையை விரிச்சிட்டு நிற்கிற மாதிரி தெரியுது. ஒரு பறவை மாதிரியாவது தெரியுது. அந்த அளவுக்கு வெட்டி விட்டுருக்குறாரு. நான் இன்றைக்கி சுண்டைக்காய் எடுத்தோம். சுண்டைக்காய் தான் இன்றைக்கி சமையலுக்கு. சுண்டைக்காய், கீரை, அதுக்கப்புறம் பீர்க்கங்காய், இதெல்லாம் தான் இன்றைக்கி சமையல்.
அத்தை தான் சமைக்கிறாங்க. சுண்டக்காய்க்கு வந்து பருப்பு போட்டு வேக வச்சு அப்படியே தாளிச்சிட்டாங்க. கீரையை கடைஞ்சாச்சு. சமையல் இன்றைக்கி இதுதான். இது வந்து பைனாப்பிளோட தோலில் ஜூஸ் போடுறேன்னு சொன்னாங்க. தோலை நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சுக்கிட்டாங்க. இப்போ வெந்த பைனாப்பிள் தோலை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டாங்க. அரைச்சதுக்கப்புறமா அதில் சுகரை போட்டு கொஞ்சமாக தண்ணி கலந்து வடித்து எடுத்துட்டாங்க. அவ்வளோதான் ஜூஸ். இப்படி தான் போடணுமா? நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்களாம் ஏற்கனவே தெரியும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எப்படி இந்த ஜூஸ் நீங்கள் உங்களுக்கு தெரியும் அத்தை? இந்த ஜூஸ்
இந்த ஜூஸு அந்த நாட்களில் ஸ்டெல்லாத்த குக்கரி கிளாஸ் போயிட்டு வருவாங்கல்ல, அந்த நேரம் படிச்சுட்டு வந்ததில் இது ஒரு இது.
சொல்லி கொடுத்தாங்களா?
அதில் அதாவது பைனாப்பிள் கட் பண்ணி நம்ம போட்டுட்டு அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், நல்லா அழகாக ஜூஸ் செய்யலாம்னு சொல்லி அப்போவே.
ம் ம் இது தோல் அரிக்கும் தானே, அப்போ அதுலேயே ஜூஸ் போடுறோம்.
ஆனால் நம்ம கழுவிட்டு போன நாங்கள் குடிச்சிருக்கோம் இவ்வளோ காலம், பிள்ளைங்க கூட குடிச்சிட்டாங்க, யாரும் அதை மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
ம் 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 ஒன்றும் ஆகாது.
ஆஹா
ஏன்னா சில பேர் கேட்பாங்களே தோல் அரிக்கும் நீங்கள் ஜூஸ் போடுறீங்களேன்னு.
இல்லை, அதை மாதிரி ஒன்றுமே கம்ப்ளைண்ட் யாருமே பண்ணல. இப்போ நான் எனக்கு தெரிய ஒரு 30 வருஷமாக.
ம் குடிக்கிறீங்க அதை.
ஆமாம்,
நீங்களே. ஆ
நான் நிறைய தடவை பண்ணிட்டேன். இப்போ மக்களுக்காக.
இருந்தாலும் மக்கள் காமிச்சிருவோம். நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும், நல்ல டேஸ்ட்.
ம் சரி, எல்லோரும் ட்ரை பண்ணுவாங்க. இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஜூஸ். அகத்திக்கீரை கேட்டிருக்கிறாங்க நம்ம மக்கள். சுத்தம் பண்ணிகிட்ருக்குறாங்க எங்கள் பள்ளத்தில். இங்கே பாருங்க, சுத்தம் பண்ணுற வேலை நடக்குது. புல் வெட்டிகிட்டு இருக்காங்க.
வா புஷ்பா, இங்கே வா.
நல்லா சரு சருன்னு வெட்டுறாங்க. எவ்வளோ பெரிய புல் முளைச்சிருக்கு பாருங்கள்.
நல்லா மாட்டுக்குள்ள புல்லு.
அங்கே வந்து வெட்டுறாங்க. அதுக்கு உள்ளே ஒருத்தர் இருக்கிறாங்க.
கௌரி கௌரி.
வாங்க கீரை எடுக்கணும்ல.
ஏய் பற்ற வச்சு விடு தேவிகா, பற்ற வச்சு விடு. வா வா,
தேவிகா குப்பையை பற்ற வைக்கிறாங்க அங்கே.
இங்கே வா. நான் ஒரு இறுக்கி
அந்த இடத்துல தான் நாங்கள் போட்டு பேப்பர் பிளாஸ்டிக் மாதிரி ஏதாச்சும் இருந்தால் எரிச்சு விட்ருவோம். தோட்டத்தில் போட்டால் இது நல்லது இல்லைன்னு அதை எரிச்சிடுவோம். மற்ற குப்பை கிச்சன் குப்பைலாம் அந்த பள்ளத்துக்கு போட்டுருவோம். சில நேரத்தில் மண் போட்டு மூடிடுவோம் அதை.
பார்த்து தள்ளுது.
இன்றைக்கி அகத்திக்கீரை கொடுங்கம்மான்னு நம்ம ஆளுங்கெல்லாம் கேட்டாங்க. அதனால தான் கீரை எடுத்துகிட்ருக்குறோம். ஒருத்தருக்கு கொடுக்க முடியாது, கொடுத்தா வேலை செய்கிற 5-6 பேருக்கும் கொடுக்கணும். எல்லாம் லேடிஸ் தான் இந்த இடத்துல இப்போ வேலை செய்கிறாங்க. அதனால் நம்ம அவங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் இப்போ கீரை எடுக்கிறோம்.
முளைக்காது.
கண்டு தான் முளைக்குமா? கண்ணு தான் முளைக்கும், இது முளைக்காது.
மரத்தை உடச்சிட்டிங்களா ஏலக்கண்ணி?
உடச்சிட்டேன். நான் உடைச்சேன்.
ஆ.
நான் தான் உடைச்சிட்டேன் போல. நான் உடைச்சிட்டேன்.
நான் தான் உடச்சிட்டேன் உடச்சிட்டேன்.
நான் தான் உடைச்சிட்டேன்.
சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னோம். அந்த கிளையை உடைச்சது என்னோடய ஹஸ்பண்ட் தான். அவங்கள நீங்கள் தானே உடைச்சிங்கன்னா ஆமான்னு ஏற்றுக்கிட்டாங்க. அகத்திக்கீரையை பார்த்தாலே நம்ம மக்களுக்கு ஒரு ஆசை தான். ஏன்னா அது மருந்து சம்மந்தப்பட்டதுனால எப்படியும் ஒருத்தர் கேட்டால் எனக்கும் கொடுங்கம்மான்னு இன்னொருத்தர் கேட்பாங்க. அதனால் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கறது நல்லது. இப்போது வேலைக்கு வந்திருக்கிற 6 பேருக்கும் கீரை எடுத்தாச்சு, போதுமான அளவு கொடுத்தாச்சு. இது அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. சரி, கொஞ்சம் கொஞ்சம் எங்களால் முடிஞ்சது நாங்கள் கொடுத்துட்டோம். இல்லைன்னா மரமே எம்டி ஆகிடும். ஒரு மரம் தான் பெரிய மரம் இருக்குது. இன்னும் ஒரு சின்ன கன்று ஒன்று வளருது, அது தானாகவே வளருது. நாங்கள் விதை போடல, அது ஏதோ பறவை போட்டு வளருதுன்னு நினைக்கிறேன் ஆட்டுப்பட்டி பக்கத்தில்.
அதை எடுத்து வச்சிருங்க. 5 கட்டு.
புல்லை எப்படி வேகமாக வெட்டுறாங்க பாருங்கள். இந்த புல்லெல்லாம் இப்படி கையில் தான் வெட்ட முடியும். ஏன்னா பெரிய சைஸ் புல். சில நேரத்தில் மருந்தடிச்சும் விட்டுருவோம் நாங்கள். மருந்தடிச்சிட்டா இவங்களுக்கெல்லாம் வேலை இல்லாமல் போயிடுமேன்னு தான் நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் மருந்து அடிக்கிறது இல்லை. மருந்து அடிக்காமல் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு டெய்லி வேலை கிடைக்கும், புல் வெட்டுற வேலை. அதுக்காகவே தான் மருந்து அடிக்க மாட்டோம்.
சொரக்கா புளி நல்லா வந்திருக்குதுல்ல இந்த வாட்டி. போன வருஷம் அவ்வளோ வரல, இந்த வருஷம் நிறைய இருக்குது. பெரிய அறுவடையாக வரும். பேஷன் கொடியோட கடைசி காய். நல்லா என்ஜாய் பண்ணோம், நல்லா ஜூஸ் போட்டு குடித்தோம், ஜாம் செஞ்சோம். அதுக்கப்புறம் கொடுத்து விட்டோம் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம்.
ஃப்ரெண்ட்ஸுக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுக்கு.
இப்போ வந்து இது கடைசி கொடியில் இருக்கிற காய். இதுக்கப்புறம் அடுத்த சீசனுக்கு தான் வரும்.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த நாள் இப்படி தான் போச்சு எஸ்டேட்டில். நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.